இந்த வீடியோவில் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதாத மற்றும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கான துணைத் தேர்வு பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த துணைத் தேர்வானது வரும் ஜூலை மாதம் நடைபெற உள்ளது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற உள்ளது. அந்த தேர்வுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய நாட்கள் என்னென்ன மற்றும் தேர்வுக்கான கட்டணம் என்ன, தேர்வுக்கான அட்டவணை என்ன போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுல ரெண்டு விதமான மாணவர்கள் இருப்பீங்க. சிலர் வந்து ரெகுலராகவே ஸ்கூலுக்கு சென்று தேர்வு எழுதாத மற்றும் எழுதி தேர்ச்சி பெறாத மாணவர்கள். இன்னொன்று வந்தீங்கன்னா தனி தேர்வர்கள், பள்ளிக்கு செல்லாமல் தாமாகவே படித்து எழுதக்கூடிய மாணவர்கள். இவங்க ரெண்டு பேருமே எப்போ அப்ளை பண்ணலாம்னா பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையிலிருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரையிலான நாட்களில் வந்து அப்ளை பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமையை தவிர ஞாயிற்றுக்கிழமையை தவிர மீதி ஆறு நாட்களில் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும், ஐந்து மணி வரைக்கும் நம்ம விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் நீங்கள் பள்ளி மாணவர்களாக இருந்து பள்ளிக்கு சென்று படித்து தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கலாம்னா நீங்கள் படித்த பள்ளிக்கே நேரடியாக சென்று நீங்கள் விண்ணப்பித்தரலாம். இதே தனித்தேர்வர்களாக இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு அதே டேட்டு தான், பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரைக்கும் தான். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்தந்த கல்வி மாவட்டம், நீங்கள் வசிக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற கல்வி மாவட்ட வாரியாக சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சர்வீஸ் சென்டரில் போய் இதே டேட்ஸில் இதே டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பித்துக்கலாம். அடுத்து அறிவியல் செய்முறை பயிற்சி, சயின்ஸ் ப்ராக்டிக்கல் மட்டும் நான் அட்டன் பண்ணலை, இல்லை ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணி போதிய அளவுக்கு மா மார்க் வராததுனால தேர்ச்சி பெறலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். இதில் வந்து ரெகுலர் சில்ட்ரன் இருக்காங்க, தனித்தேர்வர்கள் இருக்காங்க. அதெல்லாமல் சில என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்னாடி அது வேறு சிலபஸ் இல்லையா, அந்த சிலபஸில் வந்து படிச்சுட்டு ஃபெயிலானவங்களாக இருக்காங்கன்னா அவங்க தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டுமே எழுதணும். அவங்க வந்து புது சிலபஸில் வந்து எழுத வேணும். இப்போ இந்த மூணு பிரிவினரும் எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செய்முறை பயிற்சி வகுப்பு வந்து நடக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் சேர்றதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறது வந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே விண்ணப்பிக்கணும். எங்கே போய் விண்ணப்பிக்கலாம்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு சென்று நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வந்து கட்டணமாக செலுத்தி நீங்கள் விண்ணப்பிச்சுட்டுறேன். விண்ணப்பிச்சோடனே உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டை வந்து நீங்கள் வந்து பத்திரமா வச்சுருந்தா மட்டும்தான் அடுத்து நடக்கிற அந்த பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க. அப்போ மாவட்ட கல்வி அலுவலகத்திலேருந்து செய்முறை தேர்வுக்கு விண்ணப்பிக்கம் செய்வதற்கான ஒப்புகை சீட்டினை பெற்று அப்போ ஒப்புகை சீட்டு தருவாங்க. அதை வாங்கிட்டு போய் இந்த தனித்தேர்வர்கள் என்ன பண்ணணும்னா ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து அந்த நாடல் சென்டர்ஸில் போய் அப்ளிகேஷன் போடுறீங்க. போடும்பொழுது அந்த ஒப்புகை சீட்டை காமிக்கணும். சப்போஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் தியரி எழுதி தியரியில் மட்டும் ஃபெயில் ஆகிருக்கீங்கன்னா அதுக்குரிய மார்க் லிஸ்ட் இருக்குமே, அந்த ஒப்புகை சீட்டு, முன்பு தேர்வு எழுதிய அந்த அறிவியல் சான்றிதழினுடைய நகல்கள், இதையெல்லாம் இணைத்து ஆன்லைனில் நீங்கள் பதிவு செய்யணும். பதிவு செஞ்ச பின்னாடி அந்த சென்டரில் வந்து உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டில் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், விண்ணப்ப எண் இருக்கும். அதை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும். வேணும்னா உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த நம்பரை வந்து நீங்கள் போடும் பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து கிடைக்கும். அது ஒன்று. அடுத்து வந்து விண்ணப்பிற்கான உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமாக இன்னும் நிறைய உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெப் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, W W dot D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தில் சென்று மேற்கொண்ட விவரங்கள் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் மேலும் தகவல்கள் வேணும்னா உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற முதன்மை கல்வி அலுவலரோட அலுவலகங்கள், மாவட்ட கல்வி அலுவலகங்கள், ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே அரசு தேர்வுகள் இயக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் போய் அதன் மூலமாக நீங்கள் அந்த தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். தேர்வு கட்டணம் பார்க்கும் பொழுது தேர்வு கட்டணம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணதுனால அதுக்கு ஒரு எழுபது ரூபா, ஆக மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூத்தைந்து ரூபாய் ஆகுது. அப்போ அந்த தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தினை சேவை மையத்தில், அப்போ நீங்கள் வந்து தனித்தேர்வுகளாக இருந்தால் சேவை மையத்தில் போய் கட்ட போகிறீங்க, ஸ்கூல் சில்ட்ரனாக இருந்தால் ஸ்கூலில் போய் கட்டிக்கிறீங்க, அவ்வளோதான். அப்போ சிறப்பு அனுமதி திட்டம்னா யார் சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் இந்த டை டைம் கொடுத்துட்டாங்க, இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவு செய்யணும்னு சொல்லிடுறாங்க. அப்படி நீங்கள் பதிவு செய்ய தவறிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சிறப்பு அனுமதி தராங்க, ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தராங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அல்லது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும். அந்த சிறப்பு அனுமதி கட்டணங்கிறது வந்து ரூபாய் ஐநூறு. நீங்கள் தவறிட்டேன்னு சொல்லும்போது அதுக்கு தனியாக வந்து ஒரு ஐநூறு. அந்த ஐநூறு யாருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ அல்லது எய்டட் ஸ்கூல்லையோ படித்து எக்ஸாம் எழுதலை அல்லது எழுதி தேர்ச்சி பெறலைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து இது இல்லை, சரியா? மற்றவங்களுக்கு தான் அந்த சிறப்பு அனுமதி கட்டணம் அப்படிங்கிறது. இப்போ தேர்வு கூட அனுமதி சீட்டு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா, ஹால் டிக்கெட் வேணும்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் ஹால் டிக்கெட் அந்த நீங்கள் பதிவு ஆன்லைனில் பதிவு செஞ்ச அந்த விண்ணப்ப எண்ணை வச்சு நம்ம வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ப்ராக்டிக்கலாக இருந்தாலும் அந்த ஹால் டிக்கெட்லேயே வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்து எந்த டேட்டில் எந்த ஸ்கூலில் எந்த சென்டரில் எப்போ நடக்குதுங்கிறதுக்கான விவரங்கள் வந்து வரும். இன்னொரு கண்டிஷன் ஒன்று சொல்கிறாங்க, சும்மா தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுற வரைக்குமே வந்து இந்த தனித்தேர்வர்களுக்கான தேர்வு த தேர்வு எழுத வழங்கப்படும் அனுமதி தற்காலிகமானது. இந்த ரிசல்ட் வர வரைக்குமே தற்காலிகமானதுன்னு சொல்லும்போது, இது ஸ்கூல்னு சொல்லும்போது எல்லா டீட்டெயில் நம்ம சில கரெக்டாக போகுது. இப்போ உங்களதை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி அந்த ரிசல்ட் வெளியே வர வரைக்கும் ஒரு தற்காலிகமானது. இது வந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறாங்க. சரி, டைம் டேபிள் பார்க்கும்பொழுது அதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. டைம் டேபிள்லாம் பார்க்கும்பொழுது மார்னிங் தான் நடக்குது. என்றைக்கும் போலயே நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எக்ஸாம் எழுதுகிற அதே டைம் டென் ஓ கிளாக் உள்ளே போனேன்னு சொல்லி சொன்னால் ஒன்று பதினஞ்சுக்கு வெளியில் வருவீங்க இல்லையா, டைம் பிரித்து கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் தேதி வந்து ரெண்டு, அதாவது ஜூலை ரெண்டு வந்து தமிழ், மூணு இங்கிலீஷ், நாலு வந்து மேத்தமெட்டிக்ஸ் கணிதம், அஞ்சு வந்து சயின்ஸ் அறிவியல், ஆறாம் தேதி வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ்னு சப்ஜெக்ட்டு, அது எழுதாதவங்களுக்கு அல்லது எழுதி தேர்ச்சி பெறாதவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கு மட்டும். அப்புறம் எட்டு ஏழில் வந்து சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் நடக்கிறது. ஏறத்தாழ உங்களுக்கு வந்து மே மாதத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குது, ஜூன் ஃபுல்லாக இருக்குது, ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறனால ஜூலை விட்டுருங்க. ஏறத்தாழ சாலிட்டாக வந்து ஒன்றரை மாதம்னா குறைந்தபட்சம் வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த நாற்பத்தஞ்சு நாட்களை ஒரு கால அட்டவணைப்படி படித்து தேர்வில் வெற்றி பெறுங்க. நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் அறிவியல் பாடத்திற்கான கொஸ்டின் ஆன்சர்ஸை வந்து எளிய முறையில் டிஸ்கஸ் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.